நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar நம்ம உலகநாயகன் kamalhaasan ஐ வச்சு மூன்று படங்கள் பண்ணிவிட்டார். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு மூன்று படங்கள் பண்ணிவிட்டார். ஏன் தளபதி விஜய் வச்சு கூட ஒரு படம் பண்ணிட்டார். ஆனால் என்ன காரணத்தால் தெரில, நம்ம தல அஜித்தை வச்சு அவர் இதுவரைக்கும் படம் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் படத்தில் அஜித்குமார் தான் நடிக்க வேண்டியது. ஆனாலும் சில காரணங்களால் ajith அந்த படத்தை விலகி பிரசாந்த் உள்ளே வந்து அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு. இதெல்லாம் தெரிஞ்சது தான். ஆனாலும் கூட திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ஷங்கரோட ரோபோ படத்தில், அதாவது எந்திரன் படத்தில் வந்து kamal நடிக்கலை அப்படின்னு முடிவானதுக்கப்புறம் அவர் வந்து ஷாருக்கான்ட்ட போனார். ஷாருக்கான்ட்டையும் இந்த பட்ஜெட் பஞ்சாயத்தெல்லாம் வந்ததுனால வேறு வழி இல்லாமல் நம்ம அஜித்தை வச்சு எடுத்துடுவோமோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் Shankar அவர்கள் யோசித்தார். அது பத்திரிகையிலையும் செய்திகளாக வந்துச்சு. ஷாருக் போனால் என்ன, ஷங்கரின் ரோபோ ajith அப்படிங்கிற டைட்டிலே வந்துச்சு. ஆனாலும் கூட ஷங்கரும் அஜித்தும் அப்போ இணையவே இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் ரஜினி வச்சு எடுத்தால் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போது ajith வந்து ஏன் Shankar படத்தில் நடிக்கலை அப்படிங்கிறதுக்கான பஞ்சாயத்தாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, ajith வந்து கரெக்டாக ஷூட்டிங் வரமாட்டார், ஒம்பது மணிக்கு தான் வருவார். அதுக்கப்புறம் அவர் எப்போ ஷெட்யூல் சொல்கிறாரோ அப்போ தான் பண்ண முடியும். ஆனால் Shankar படத்தில் அப்படி கிடையாது. எந்த ஒரு ஹீரோவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டூ போடாமல் குதிக்க சொல்லுவார், ஓட சொல்லுவார், மலையில் நனைய சொல்லுவார், சாக்கடையில் குதிக்க சொல்லுவார். அவருக்கு வந்து ஒரு ஹீரோவாக அப்படி ஒத்துழைக்கணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே Shankar படத்துக்காக அவ்வளோ மெனக்கெடுவார் இந்த வயசுலையும். ஸோ இதெல்லாம் ajith பண்ண மாட்டார். அதனால தான் Shankar படத்தில் நடிக்கிறதுக்கு அஜித்தும் பெருசாக ஆர்வம் காட்டல, ஷங்கருக்கும் அஜித்தை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவும் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் நேற்று வரைக்கும் தான். ஆனால் இன்னைக்கு வந்த அப்டேட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டு. ஏன்னா நம்ம தல ajith அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஜித்குமாரே நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கருக்கு ஃபோன் பண்ணி அடுத்து நாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காராம். நமக்கே தெரியும் Shankar அவர்கள் அடுத்ததாக velpari கதையை தான் எடுக்க போகிறாரு. ஆனால் ஹீரோ யார் அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணாமல் இருந்தார். ரஜினி நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் ரஜினிக்கு அந்த வயோதிகம் மிகப்பெரிய தடையாக இருக்குது. இன்னொரு பக்கம் அவர் வந்து yash அல்லது வந்து ரன்வீர் கபூரை நடிக்கலான்னு பார்த்தா velpari ஒரு தமிழ் மன்னனை பற்றிய கதையில் வேற்று மொழி ஹீரோவா அப்படின்னு இங்கே இருக்கவங்களாம் கொந்தளிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யோசித்த Shankar அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ajith தரப்புலேருந்தே கால் வந்ததால் பேசாமல் வேள்பாரியில் அஜித்தே நடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனையும் அவருக்கு வந்திருக்கான். இத்தனைக்கும் அஜித்துக்கும் ஒரு பீரியட் படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் நம்ம பாலகுமாரனோட அந்த உடையார் நாவலை வந்து படமாக்கணும்னு அவருக்கும் ரொம்ப ஆசை. ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. ஸோ இப்போது இந்த நேரத்தில் ஷங்கரோட இயக்கத்தில் velpari கதையில் ajith அவர்கள் நடிக்கிறதுக்கான எல்லா பாசிபிளும் இருக்குங்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் ajith நம்ம good bad ugly படத்தையும் அடுத்ததாக சிறுத்தை siva படத்தையும் முடிச்சு வர்றதுக்கும், இந்த பக்கம் Shankar Indian three post production மற்றும் கேம் சேஞ்சர் படத்தை முடிச்சு வர்றதுக்கும் சரியாக இருக்குங்கிறாங்க. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Shankar இயக்கத்தில் நம்ம தல அஜித்குமார் நடிக்க போகிற velpari படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும் கிளியராக தெரியுது. யாருக்கெல்லாம் இந்த கூட்டணி மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.